இந்த கந்த சஷ்டி விரதம் குழந்தை இல்லாதவாளுக்கு மட்டும் இல்லை, திருமணமாகாதவாளுக்கு கூட கந்த சஷ்டி விரதம் உண்டு. இதனுடைய தாத்பரியம் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே அடியேன் சொன்ன மாதிரி அந்த சஷ்டிக்கு முன்னாடி 5 திதிகள், அந்த 5 தான்ங்கிறது பூர்வ ஜென்மத்தினுடைய 5 விதமான பஞ்சமா பாதகங்கள்னு சொல்லுவோம். அதனுடைய ஆதாரமாக அடையாளமாக இருக்கக்கூடியவை. அந்த பாதகங்கள்லாம் நீங்கி அந்த சூர சம்ஹாரம் பண்ணும் பொழுது நம்மளுடைய ருணரோக சத்துருன்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான கடன்கள், சத்துருபாதைகள், ரோக உபாதைகள்லாம் தீர்க்கப்பட்டாதுன்னா நமக்கு வந்து அப்புறம் தெய்வ யானை திருமணம்னு சொல்லக்கூடிய அந்த திருமணம். எப்படி சூரனை வதம் பண்ண உடனே தேவர்கள் வந்து அந்த தேவ யானையை முருகனுக்கு பரிசாக கொடுத்து திருமணத்தை நடத்தி வைத்தார்கள். அதே மாதிரி இந்த சஷ்டி விரதம் இருக்கிறவா அந்த ஏழாவது நாள் தான் தெய்வ யானை திருமணம் நடக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் லக்னத்துலேருந்து ஏழாவது இடம் தான் மனைவியோ அல்லது கணவனுடைய ஸ்தானமே அதுதான். அப்போ இந்த 6 நாள் இந்த விரதம் இருந்தால் ஏழாவது நாள் அந்த ஏழாவது இடம் சொல்லக்கூடிய சப்தமஸ்தானம் ஜோதிட சாஸ்திரத்தில் அவளுக்கு அது புண்ணியம், அது ஆக்டிவேட் ஆகிடும். ஆக்டிவேட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவளுக்கு இந்த திருமண பாக்கியம் கிடைச்சிடும். ஏன்னா இந்த 6ஆம் இடம் ஜோதிட சாஸ்திரத்தில் அதுதான் ருணரோக சத்துருஸ்தானம், அதுதான் சூரபத்மனை வதம் பண்ண நாள் அந்த சஷ்டி. அதை முடிச்சிட்டு ஏழாவது நாள் தெய்வான திருமணம். அதே மாதிரி ஏழாவது அந்த ஆறாவது இடம் ருணரோக சத்துருஸ்தானத்தை யார் ஒருத்தர் ஜெயிச்சிடறாலோ அவளுக்கு ஏழாவது அப்படி சப்தமஸ்தானம்ங்கிறது ஆக்டிவேட் ஆகி திருமண பாக்கியம் கிடைச்சிடும். அப்போ அந்த ஆறாவது இடம் சொல்லக்கூடிய அந்த ருணரோக சத்துருஸ்தானத்தை ஒருத்தர் ஜெயிக்கணும்னு சொன்னால் அவள் இந்த சஷ்டி விரதம் எடுத்துட்டாலே போகிறோம், அவளுக்கு தெய்வான திருமணம் மாதிரி அவளுக்கு பரிசாக அவளுடைய வாழ்க்கையில் அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி தக்க வரன் அமையும். அதற்கும் எல்லாரும் அந்த சஷ்டி விரதத்தை இருந்து அந்த சூரனை வதம் பண்ணுற காட்சியை பார்த்துட்டு வந்து அவள் ஆற்றுல வீட்டில் வந்து எல்லாரும் ஒரு பானக நெய்வேத்தியம் பண்ணி அந்த விரதத்தை முடித்து அந்த பானகத்தை எல்லாருக்கும் விநியோகம் பண்ணி மறுநாள் இந்த தெய்வயானை கல்யாணத்தை பார்த்து அதன் பிறகு தான் அந்த முழு விரதம் அவளுக்கு பூர்த்தி ஆகும். தெய்வானை கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் அவள் அந்த அந்த நல்ல ஒரு சாப்பாடு அந்த ஒரு இதை சாப்பிடணும். அப்பேற்பட்ட ஒரு விரதம் இந்த வருடம் திருமணமாகாதவர்களுக்கும் சரி குழந்தை இல்லாதவர்களுக்கும் சரி ரொம்ப நல்ல வருடம். ஏன்னு சொன்னால் இதுக்கு விஸ்வாவசு வருடம்ங்கிற பேர். விஸ்வாவசுன்னா அந்த உலகத்தில் உள்ள செல்வங்களை எல்லாம் தரக்கூடிய வருடம் இந்த வருடம். அப்பேற்பட்ட வருடத்திலே நாம் இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடித்தால் நமக்கு உடனடியாக அந்த திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், குழந்தை இல்லாத குழந்தையும் உடனடியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கடன், வழக்கு, வியாதிகள், எதிரிகள் போன்ற பல தொந்தரவுகள், பீடைகள் இருந்தாலும் அவைகளும் நீங்க பெறும் இந்த சஷ்டி விரதத்தில்.